மிளகு தக்காளி வறுத்தல் தேவையான பொருட்கள்: தக்காளி, பூண்டு, வெங்காயம், கொஞ்சம் வந்து தேங்காய், வரமிளகாய், அப்புறம் வந்து பொரித்து வச்ச மிளகாய் தக்காளி தழை. இப்போ நம்ம எப்படி வறுக்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வெங்காயம் போட்டுக்கலாம். போடுங்க போடுங்க, பொரிஞ்சிருச்சு. வணக்கலாம். மிளகாய் போட்டுக்கலாம், வரமிளகாய், அடுத்து பூண்டு பூண்டு வணங்கட்டும். தக்காளி பழம் போட்டுக்கலாம். வணக்கலாம். மணத்தக்காளி எல்லாம் போட்டுக்கிறோம். மிளகா தக்காளின்னு சொல்லுவோம். ம் போடுங்க இங்கே. ம் போடுங்க, கீழே கொட்டாதீங்க. பாருங்கள் எவ்வளோ எல்லாம் இருக்குது. வறுத்ததுக்கப்புறம் பாருங்கள் கொஞ்சமாலே ஆயிடும். கீரைனாவே இப்படி தான் இருக்கும். அதிகமாக இருக்கும். அது வறுத்துச்சுனாவே ரொம்ப கம்மியாக போயிடும். ம் வறுத்து விடுங்க. வணக்கிக்கிறோம். மணத்தக்காளி பார்த்தீங்கன்னா உடம்புல சூடு இருந்தாலும் சரி, அதாவது என்ன சொல்கிறது, அதுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியான பொருள் தான் இந்த மணத்தக்காளி.
அதே மாதிரி ரத்தம் ஊறுறதுக்கும் ரொம்ப நல்லது இந்த மணத்தக்காளி கீரை. வாரத்தில் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு சாப்பிட்டா அதாவது ரத்தம் வந்து புத்துணர்ச்சி பெறும், புது ரத்தம் உருவாகும். அதனால் வந்து குழந்தைங்களும் இந்த மணத்தக்காளியை வந்து விரும்பி சாப்பிட, அதாவது இந்த மணத்தக்காளியில் தேங்காய் தக்காளி போடும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடும். தண்ணி சிறிதளவு ஊற்றிருக்கிறோம். வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தேங்காய் போட்டு இறக்கி வச்சுக்கலாம். உப்பு போட்டுக்கிறோம் தேவையான அளவு. ம் போடுங்க. தேங்காய் போட்டுக்கிறோம். இது இளநிக்காய். அம்மா வந்துருச்சா?
ஆ, வெந்துருச்சுங்க.
இங்கே காட்டுங்க. ஆ, எங்கே அதிகமாக இதுதான் தக்காளி தான் இருக்குது, கீரை காணுமே.
ஏறுது.
வந்துடுச்சு.
ம்.
சரி.
இந்தா.
ம் நண்பர்களே, நீங்களும் செஞ்சு பாருங்கள். மணத்தக்காளி கீரை எப்படி இருக்குதுன்னு செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கத்த கீரை வந்து பத்து ரூபா இல்லாட்டினா பாஞ்சு ரூபா தான் கடையில். அதனால் வாங்கி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.